ஆச்சி அம்மாவின் 85வது பிறந்த நாளைக்கு அவங்க வீட்டை சுற்றி நிறைய விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம், நிறைய விஷயங்களை கேட்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு ஆச்சியம்மாவோட 85வது பிறந்தநாள். தமிழகம் முழுக்க அந்த பிறந்தநாளை கொண்டாடிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பாடல்களை கேட்டும் படங்களை ரசிச்சும் நம்ம இதயத்துல எப்பவுமே அவங்க இருக்காங்க. இன்னைக்கு ஆச்சியம்மாவுடைய மகன் பூபதி அவர்களும் அவங்களுடைய பேரன் டாக்டர் ராஜராஜனும் நம்ம கூட பேச போறாங்க. சார் வணக்கம் சார். பூபதி சார், எப்படி இருக்கீங்க சார்?
அம்மா வணக்கங்க. இருக்கேம்மா, கடவுள் புண்ணியத்தில்.
சூப்பர் சார். உங்களை நாங்க சந்திக்கிறது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
சரியா? சொல்லுங்க.
உலகமே ரசிச்சு கொண்டாடின ஆச்சியம்மாவுடைய மகனா பிறந்ததுல எந்த அளவுக்கு நீங்க பெருமைப்படுறீங்க சொல்லுங்க.
ஐயோ, நான் ஏதோ 7 ஜென்மம் புண்ணியம் பண்ணது மாதிரி நினைக்கிறேங்க.
ம்
because அவங்களுடைய ஒரே மகன், அப்புறம் எனக்கு பிள்ளைங்க 3 பேர், அப்புறம் அவங்க பேரன் பேத்தியெல்லாம் இருக்காங்க.
ம் ம் ஆச்சியம்மாவோட மகன்கிறதுல எந்த அளவுக்கு உங்களுக்கு சந்தோஷம் இருந்தது?
அது வார்த்தைகளால் சொன்ன புரியாதுங்க, எனக்கும் சொல்ல தெரியல, அப்படிதான் சொல்லணும்.
ம்
ஆனால் காலையில் எழுந்தோடனா மாதா பிதா குரு தெய்வம்னு வேண்டுவேன். நான் ஓம் நமச்சிவாய சொல்லுவேன், நீ என்ன சொல்லுவேன், கடவுள்கிட்ட நன்றி செலுத்துகிறேன்.
ம்
இந்த அம்மாவுக்கு மகனாக நான் பிறந்தேன்னா என்னவோ, ஏதோ 7 ஜென்மம் புண்ணியம் பண்ணி இருந்திருக்கணுமோ என்னவோ, அந்த அம்மாவுக்கு மகனாக பிறக்கும்.
சரி சரி. ஆச்சியம்மா தயாரிப்புல சில படங்கள் நடிச்சிங்க, உதிரி பூக்கள் போன்ற.
சில படம் இல்லை, ஆமாம், டிவி சீரியல் தான் எடுத்தோம்.
ம் ம்
ஒரு படம் தயார் பண்ணோம், தூர சொந்தம்னு ஒரு படம்.
ம்
அது 58 நாளாக என்னமோ போச்சு தமிழ்நாடு தேட்டரில்.
ம் ம்
இப்போல்லாம் 4-5 நாள் படம் ஓடுறதே பெரிய விஷயமா இருக்காங்க. யார் தேட்டருக்கும் போகல, ஒன்றும் இல்லை இந்த கொரோனா என்னால்.
ம் நிறைய படங்கள்ல நடிச்சிங்களே, அந்த டைம்ல நீங்க நிறைய படங்கள்ல நடிச்சிங்களே, அதுக்கப்புறம் ஏன் அப்புறம் நடிக்கிறத குறைச்சிட்டீங்க?
ஐயோ, அதெல்லாம் ஓடுது. இல்லைங்க, அது நேரத்தின் கொடுமையோ என்னவோ தெரியல.
ம்
அதாவது பிறக்கிறவங்க எல்லாருமே அவுட்ஷைன் பண்ணி நீண்ட நெடுங்காலமாக, இப்போ கமல் சார் இவங்கெல்லாம் இருக்காங்க, சில பேர்லாம் இருக்காங்க.
ம் ம்
லைம் லைட்டுக்கு வந்து பொழுதன்னைக்கும் அதிலேயே இருக்கிறதுங்கிறது அது மாதிரியான யோகம்.
ம்
கொஞ்ச நாள் லைம் லைட் அதுவும் ஒரு புகழ், ஏதோ முடிஞ்ச அளவுக்கு மலையேறி வந்தது மாதிரி தான்.
ம்.
கண்டிப்பா.
இல்லை,
ஆமாங்க, கண்டிப்பா.
5 தலைமுறையா இந்த வீட்டுல இருக்கீங்க. இதுல நிறைய நினைவுகள் இருந்திருக்கும். உங்க அம்மா, அம்மாவோட அம்மா அப்படின்னு எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன். முதல்ல வாங்கினது எந்த வீடு ஆச்சியம்மா?
முதல்ல வாங்கின வீடு ஜானகிராம் பிள்ளை தெருவுன்னு வெஸ்ட் மாம்பலத்தில் நம்பர் 40 ஜானகிராம் பிள்ளை ஸ்ட்ரீட்.
ம்
அது அப்புறம் விற்று இங்கே மெலோனி ரோட்டில் ஒரு வீடு வாங்கினோம். அதுக்கப்புறம் ஸ்கூல் வந்தாங்க, அவங்கள காலி பண்ணுறதுக்கு கூட போதும் போதும் ஆகி போச்சு. இப்போ நம்ம கையில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த வீடு வாங்கணும்.
ம். இந்த வீடு எந்த வருஷம் வாங்குனீங்க?
இந்த வீடு 60 77
74, 71, 74,
74.
74.
1974.
அந்த டைம் எல்லாம் எல்லாரும் சொல்றாங்க இந்த வீடு 1 லட்சம் ரூபாய்க்கு வாங்குனீங்க அப்படின்னு சொல்றாங்க. வீடாவே வாங்குனீங்களா, இடமா வாங்குனீங்களா, ஞாபகம் இருக்கா?
இந்த வீடாகவே வாங்கணும்.
ஓ அப்படியா?
வீடாகவே வாங்கணும். 1 லட்சம் ரூபாய் இல்லை, அதுக்கு மேலே.
ம்
அது அந்த வருஷத்தில் அது ரொம்ப பெரிய விலை.
ம்.
இப்போல்லாம் ரொம்ப விலை சொல்கிறாங்க. இப்போ
சார், ஆச்சியம்மாவுக்கு நீங்க கால் ஷீட் பார்த்தீங்களா? கூட ஷூட்டிங் போனீங்களா? அவங்களோட இருந்த நாட்கள் என்னெல்லாம் பண்ணீங்க சொல்லுங்க.
இல்லை, காசு தான் என்னை பார்க்க விடவே மாட்டாங்க அவங்க.
அப்படியா?
ஆமாம், அவங்க டைரி அவங்களே தான் மெயின்டைன் பண்ணுவாங்க. இதெல்லாம் ஒரு நாளைக்கு 3 ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுவாங்க.
ம். அப்படியா?
ஆமாம், நாகேஷ் மனோரமா ஜோடின்னு உங்களுக்கு தெரியுமா தெரியா?
ஆ. ம்.
But accounts பார்த்தா ரெண்டிங் வர்றது,
அக்கௌண்ட்ஸ் பார்ப்பேன். அண்டு ஆமாம்,
ஓகே.
ஏன்னா அவங்களுக்கு டைமே கிடையாது.
இன்கம் அவங்களுக்கு டைம் கிடையாது. இன்கம் டேக்ஸ் அட்டன் பண்ணுறது,
ம்.
பேக் எண்ட் மேட்டர்.
அப்புறம்
ஷூட்டிங்லாம் போவீங்களா?
ஆடிட்டிங். ஆ இல்லை, நான் ஊட்டியில் படித்தவங்க.
ஷூட்டிங்லாம் போவீங்களா?
எனக்கு வந்து
ம்.
வருஷத்துக்கு ஒரு மாதம்தான் இங்கே லீவுக்கு வருவேன்.
ஓ.
அந்த நேரத்தில் அவங்களோட நான் ஷூட்டிங் போய் என்னன்னு பார்ப்பேன், எப்படி லைட் பண்ணுறாங்க, கேமரா எங்கே வச்சாங்க, லைட் டைரக்டர் என்ன சொல்கிறாரு, ஆர்டிஸ்ட் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, இதெல்லாம் அப்படி பார்த்து பார்த்து.
ம். போவீங்க. ம் ம் ம். நீங்க என்ன படிச்சீங்க?
நான் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படித்தேங்க.
ம்
பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி செகண்ட் கிளாஸ் தான் பாஸ் பண்ணுவேன், ஃபஸ்ட் கிளாஸ் பாஸ் பண்ண முடியல.
ம்.
அவ்வளோ தூரத்துக்கு அறிவு இல்லைன்னு வைங்களேன்.
ஐயோ.
ஆச்சியம்மாவுக்கு நீங்க எவ்வளவு செல்ல பிள்ளையா இருந்தீங்க? எதுவும் திட்டுவாங்களா, கோவப்படுவாங்களா, எப்படி?
அது டைமே இல்லைங்க ஃபஸ்ட் அவங்க.
ஆ சரி.
இதெல்லாம் திட்டி இதெல்லாம் அது டைமே கிடையாது.
சந்திச்சுப்பீங்களா வீட்டுல இருக்கும்போது?
ஆமாம்மா, அது ஆமாம்.
ம் சரி, இப்போ நம்ம டாக்டர் ராஜராஜன் கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம் மேடம்.
நீங்க வந்து ஆச்சியம்மா வீட்டுல ஒரு பேரனா இருந்து நீங்க ஆக்டர் ஆவீங்கன்னு பார்த்தா டாக்டர் ஆனீங்க. இது யாருடைய ஆசை? ஆச்சியம்மா ஆசையா உங்களோட ஆசையா சொல்லுங்க.
பாட்டியோட ஆசை தான் எனக்கு.
ஆ
அவங்களே ஆகணும்னு ஆசை, டாக்டர் அவங்களே டாக்டர் ஆகணும்னு ஆசை.
அப்படியா?
என்ன
அதுக்கப்புறம் இவங்க ஆகணும்னு ஆசை, இவரும் முடியல.
ம்.
காலத்தின் கொடுமை நம்ம ஆகணும்னு ஆகிப்போச்சு.
காலத்தின் கட்டாயத்தினால நீங்க டாக்டர் ஆயிட்டீங்க.
கட்டாயம் கூட சொல்லலாம்.
ம்.
ம்.
ஆச்சியம்மா வந்து சில டிப்ஸ் கொடுத்துருப்பாங்களா, தம்பி நீ படிச்சுக்கோ, இதுதான் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் சொல்லியிருக்காங்களா? உங்களுக்கு நினைவு இருக்கா? என்னெல்லாம் சொன்னாங்க?
டிப்ஸுன்னா என்னன்னு சொல்கிறது,
அட்வைஸ் எதனாச்சும்?
அட்வைஸ் எல்லாருக்கிட்டையும் ஒரு பண்பாயிரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஓ சரி சரி.
நம்ம அன்பு மெயின், அன்பு
அன்பு
ம்.
செலுத்தணும்
ஆச்சியம்மா வந்து ஒரு லெஜெண்ட் மாதிரி தமிழ் சினிமால அவங்க இல்லாத ஒரு சினிமா நம்மளால சொல்லவே முடியாது.
கண்டிப்பாக.
அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் நடிக்கிறதுக்கு நீங்க ஆர்வம் காட்டலையா, எப்படி?
நம்மலாம் நடித்தா ஸ்க்ரீனை கிழிச்சிருவாங்க. ஏங்க வேற கேள்வி கேளுங்க.
அப்படியா?
நல்லா ஒன்றும் வேணாம்.
அப்படி எதுவும் சொல்லக்கூடாது.
ம். நீங்க உங்களுக்கு ஆசை இருந்ததா ராஜராஜன் சார் வந்து நடிகராக்கணும் உங்களுக்கு ஆசை இருந்ததா?
அப்படி இல்லை, எனக்கு அதில்
மைக் கொடுங்க.
ஜோதிடம் கேட்டோம், அவர் வைத்தியர்னு தான் சொன்னாங்க.
ம். அப்படியா?
இப்போ கோல்டு மெடலிஸ்ட் இவர்,
பாத்தீங்களா? ஓ, நல்லா படிக்கிற பிள்ளையா? நல்லா படிச்சீங்களா?
எம்பிபிஎஸ்க்கு அப்புறம் தான் நல்லா படிக்க ஆரம்பிச்சேன்.
ஆர்த்தோபெடிக்ஸ்
எனக்கு சயின்ஸ் பயாலஜியை தவிர வேறு எதுவுமே வராது. ஆக்சுவலாக பயாலஜி தான் வரும்.
ஆ
ஸோ அதனால் நான் டாக்டருக்கு தான் படித்து ஆகணுங்கிற நிபந்தனை ஆச்சு.
ஓகே.
ம்.
நீங்க பார்த்து உங்க நடிகர்கள் உங்களை பத்தி பேசுனது, ஆச்சியம்மா கூட இருந்த விஷயங்கள் ஏதாவது ஞாபகத்துல இருக்கா?
எனக்கு அந்த மாதிரி எதுவும் ஞாபகம் இல்லை.
ஞாபகம் இல்லை.
ம்.
ம். அப்பா கொடுத்த அட்வைஸ் என்ன இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்றது? ஆச்சியம்மா கிட்டையும் சரி அப்பா கிட்டையும் சரி என்ன விஷயம்?
அவங்க கொடுத்த அட்வைஸ் என்ன, இதெல்லாம் ஒரு க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம், எல்லாத்தையும் பத்திரமா பார்த்துக்கோ, இதெல்லாம் அழிக்காமல் வந்து மெயின்டைன்
ம்.
மெயின்டைன் பண்ணு.
பண்ணுங்க, அவ்வளோதான் அவங்க சொல்லிட்டு போனது.
ம்.
அவார்ட்ஸாக இருந்தாலும் சரி, அவங்களோட ப்ராப்பர்ட்டிஸாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் ஒரு ஆள் இருந்து ஒரு பேக் எண்டில் இதை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்க, பார்த்துக்குங்க, அழிச்சிடாதீங்க அப்படின்னு அப்பா நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஓகே.
அவ்வளோதான் சொல்லிட்டு போனாங்க.
உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா? ஆச்சியம்மா சொன்ன அட்வைஸ் ஏதாச்சும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
என்னுடைய ஆட்டோகிராஃபு முத முதல்ல நான் ஆட்டோகிராஃப் புஸ்தகம் வாங்கினேங்க.
ஆ
எல்லா விஐபிக்கிட்டையும்
இருக்கு.
ஆமாம் என்கிட்ட இருக்குது அவங்க ஆட்டோகிராஃப் புக்கு, பெரிய புக்கு.
ம். ம். ம்.
நான் எங்கே போனாலும் யாரை பார்த்தா எனக்கு பிடிச்சவங்கக்கிட்ட வாங்கிடுவேன்.
சரி.
அது முதல் பக்கத்தில் எங்கள் அம்மா கிட்ட தான் கையெழுத்து வாங்கினேன்.
ஆ
ஃபஸ்ட்டு பேஜ் அதில் அவங்க என்ன எழுதி கொடுத்தாங்கன்னா, அன்பை கொடுத்த அன்பை வாங்கு, அதுதான் உன் வாழ்வின் முன்னேற்றம்னு எழுதிட்டாங்க.
ம். சூப்பர்.
எழுதி மனோரமா கையெழுத்து.
அவங்க எழுதுறது அன்பு மனோரமான்னு தான் அவங்க ஆட்டோகிராஃப்.
ம்.
அன்பை கொடுத்து அன்பை வாங்கு,
ஆமாம்,
ம்.
அதுவே உன் வாழ்வின் முன்னேற்றம்னு எழுதினாங்க.
ஆச்சியம்மா வந்து 5 முதலமைச்சர்கள் கூடயும் வேலை பார்த்துருக்காங்க. சொல்லுங்களேன் எங்களுக்காக.
தலைவர் எம்ஜிஆர், கலைஞர் கருணாநிதி, மேடம் ஜெயலலிதா,
என்டி ராமராவ்.
அப்புறம் என்டி ராமராவ்,
அண்ணாதுரை. அண்ணாதுரை.
அண்ணாதுரை, அதான்
அதெல்லாம் நாடகங்கள்ல நடிச்சவங்க.
அண்ணாதுரை.
நாடகம்.
ம்.
அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா, என்டி ராமராவ்.
ம்.
தெலுங்கு ஃபீல்டுலேயே ரொம்ப அது என்னென்னா, இங்கே ஸ்ட்ரைக்கு நடந்தது பாருங்கள்.
ம். ம்.
அப்போ ஒரு கிட்டத்தட்ட 3 மாதம் ஸ்ட்ரைக், ஒரு 3 மாதம் ஸ்ட்ரைக். ஆனால் எங்கள் அம்மா மட்டும் பிஸியாகவே இருந்தாங்க. தெலுங்கு ஃபீல்டு
ம்.
இதெல்லாம் அவங்க நேரமாக அவங்கள அந்த மாதிரி இயக்குச்சு அப்படி தான் சொல்லணும்.
ம். என்னென்ன லாங்குவேஜ் பேசுவாங்க ஆச்சியம்மா? ம்.
அது தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா, ஹிந்தி.
தமிழ், தெலுங்கு, மலையாளம்.
ம். எனக்கு தெரிஞ்சு டாக்டர் ராஜராஜன் வந்து நல்லா பாடுவாங்க. ஏற்கனவே அவருடைய பாடல்கள்லாம் கேட்டிருக்கேன். இந்த ஷோலையும் ஒரு 2 லைன்ஸ் பாடுனீங்கன்னா நாங்களும் என்ஜாய் பண்ணுவோம்ல.
என்ன பாட்டு உங்களுக்கு அனுப்பிச்சேன் நான்?
ஏசுதாஸ் பாடின பாட்டு.
இயேசுதாஸ் சாங்கா? சடனாக கேட்குறீங்க.
சிங்கர்ஸ்னா சடனாக தான் இங்கே வரணும் பாட்டு.
சரி, எந்த நெஞ்சில் நீங்காத படம்?
எஸ் பாடுங்க.
எந்த நெஞ்சில் நீங்காத தென்றல் நீதானா, எண்ணம் எங்கும் நீ பாடும் திர் திர் தீவானா.
அவ்வளோதான் வருமா?
போதும்.
இது தெரிஞ்சு நீங்கள் ரொம்ப ஷையாக இருக்கீங்க, அதுலேருந்து வெளியில வாங்க முதல்ல. ஆச்சியம்மாவோட பேரனா இருந்துட்டு என்ன ஸ்ட்ராங்காக இருக்கணும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்கள் தலைமுறைக்கு அடுத்து யாராவது இந்த குடும்பத்துல இருந்து நடிக்கிறதுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கா எங்களுக்கு சொல்லுங்க. காலின்.
என் மகன், அவருக்கு பிரகாசமான ஒரு வாழ்க்கை இருக்கு.
ம். வர வைங்க பார்க்கலாமே.
அவரா தெய்வீக்,
தேவா.
வாங்க come.
Hi, how are you?
நல்லா இருக்கேன்.
ஐயோ, உங்க பேர் என்ன?
Dheivik.
யார்?
Dheivik Rajan, full name சொல்லுங்க.
ஃபுல் நேம் என்ன?
Dheivik Rajan.
என்ன படிக்கிறீங்க?
First standard.
First standard. Very good. நல்லா படிப்பீங்களா? ம். நீங்க என்னவா வரணும்னு ஆசைப்படுறீங்க?
ஹீரோ.
ஹே, ஹீரோன்னு பல்லு பயங்கரமா ஸ்மைல் வருது.
சரி, உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யாரு?
அதெல்லாம் சொல்லுவார், பயங்கரமாக பேசுவார்.
ஒரு 3 பேர் சொல்லுங்க சாய்ஸ்.
ஒரு பேர் சொல்லு, உனக்கு எந்த ஹீரோ பிடிக்கும்?
ராக்கி.
ராக்கி, யஷ் ராக்கியா? ஏ ராக்கி பாய். ஓ, KGF 2 பாத்தீங்களா? பிடிச்சிருந்துச்சா படம்?
இன்னும் பார்க்கல, ஒரு சாங்ஸ் தான் கேட்டுட்டு இருக்கேன்.
சாங்ஸ் கேட்டதுலேயே ஃபேன் ஆயிட்டாரா? Super super.
ஆமாம் ஆமாம். வேற யாரை பிடிக்கும்? டான்ஸ் ஆடுவீங்களே, என்ன டான்ஸு?
சிடி மாதிரி தானே.
சிட்டிமா.
ஓ,
இவர் அல்லு அர்ஜுன்.
தமிழ்ல
தமிழ்ல?
தமிழ்
ஒவ்வொரு லாங்குவேஜ்ல ஒருத்தர் பிடிச்சி வச்சிருக்காரு ஆட்டிருக்கு.
ம், ஆமாம் ஆமாம். தமிழ்ல என்ன பாட்டு பாடுவீங்க?
பீஸ்ட்.
ம், நல்லா ஆடுவார்.
விஜயா. ஓ, வெரி குட். எங்க எங்களுக்கு ட்ரை பண்ண ஒரு ஸ்டெப் போடுங்களேன் பார்ப்போம். வராதா?
அதெல்லாம் நாங்கள் பாட மாட்டோம்.
ஓ, அதாவது மியூசிக் சிஸ்டத்தோட நாங்கள் சாங் போட்டால் தான் நீங்கள் ஆடுவீங்க, கரெக்டா?
ஆமாம், பாட்டு வந்தால் தான் ஆடுவோம். என்ன பேபி?
சரி, நான் நெக்ஸ்ட் டைம் வந்து மியூசிக் சிஸ்டம்லாம் எடுத்துகிட்டு வந்து பக்காவாக நம்ம ரெடி பண்ணி டான்ஸ் பண்ணலாம்.
ம்,
ஓகே, ஓகேவா?
ஓகே ஓகேன்னு சொல்லுங்கள்.
Okay.
Thank you, bye bye.
Okay போங்க.
Doctor Rajarajan sir, இன்னைக்கு வந்து ஆச்சியம்மாவோட 85வது பிறந்தநாள் உலகமே கொண்டாடிட்டு இருக்காங்க.
ம், சொல்லுங்கள் மேடம். ஆமாம்,
நிறைய மீடியாக்களையும் சரி ஆச்சியம்மாவோட பாடல்கள் கேட்டுகிட்டே இருக்கும். என்றைக்குமே மக்கள் மனசுல இருந்து நீங்காத ஒரு ஆர்டிஸ்ட் ஆச்சியம்மான்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக.
அவங்களுக்கு நீங்க உங்க குடும்பத்து சார்பில் வைக்கக்கூடிய, அரசுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கைகள் ஏதாச்சும் இருக்கா? வேண்டுகோள் அந்த மாதிரி எதுவும் சொல்லுங்களேன்.
கோரிக்கைகள்னா ஐயா, நம்ம மாண்புமிகு சிஎம் இருக்காருங்க இல்லையா, ஸ்டாலின் ஐயா, அவரை மீட் பண்ணி நம்ம ஒரு ஷூட்டிங் ஹவுஸ் இருக்குது நமக்கு மெலோனி ரோட்டில்.
ம்,
அங்கே வந்து அவங்க அந்த மெலோனி ரோடுங்கிறத அவங்க நேமாக மாற்றணும், ஆச்சி மனோரமா சாலை அப்படின்னு சொல்லி மாற்றணும்னு ஒரு ஆசை இருக்குது.
சரி,
அதுக்காக ஐயாவை மீட் பண்ணுறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம்.
வெயிட் பண்றீங்க.
ஆமாம்.
ஓகே. இப்போ நடிகர் சங்கம் கட்டடம் கட்டுறாங்கல்ல, அதுல ஏதாச்சும் உங்களுடைய ஆசைகள், உங்களோட கோரிக்கைகள் ஏதாவது வைக்கலாமா?
தெரியும். ஆமாம், இல்லை அதில் எப்படியும் ஒரு முதல்ல இருந்த மாதிரி ஒரு நாடக மேடை இருக்கும்.
ம்
பக்கத்தில் ஒரு சின்ன டப்பிங் தேட்ரு, ப்ரிவியூ தேட்ரு ஏதாவது இருக்கும்.
ம்
அது ஏதாவது ஒன்று அவங்க பேர் நினச்சி நிற்கிற மாதிரி அவங்க பேர் வைக்கணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை.
உங்களோட ஆசை. நல்லது, சூப்பர் சார். ஆச்சியம்மா நடிச்சதுல ரொம்ப பிடிச்ச படம், நீங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்த படம் என்ன படம்?
எல்லாமே அவங்க வந்து சிரத்தை எடுத்து தான் பண்ணாங்க.
ம்
அது எந்த படம்னு சொல்கிறது, ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வச்சு இன்னொரு கண்ணில் மை வைக்கிற மாதிரி இருக்கும்.
ம்
அப்படி இல்லை, எல்லா படங்களுமே அவங்களுடைய தனித்தன்மை திறன் நம்ம பார்த்து வியந்திருக்கோம்.
ம்
அவங்க ஒரு நாங்கள் ஆக்சுவலாக நம்மளுக்கு ஒரு வீடு இருக்குது, அதை ஆச்சி மல்டிமீடியா அகாடமி அப்படின்னு நான் ஆரம்பிக்கலாம். அப்புறம் AMMA அம்மான்னு வரும், ஆச்சி மல்டிமீடியா அகாடமி.
ம்
ஒரு ஆசை இருக்குது, அதுக்கு நிறையா செலவாகும்.
ம்
பார்க்கலாம், காலம் என்ன, பகவான் என்ன நினைக்குதோ அது செய்யும்.
ம் ஸோ இந்த நாளில் உங்களை நாங்கள் ஃபேமிலியோட சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். எப்போவுமே வந்து தமிழ் சினிமா மட்டும் இல்லை, எல்லா மொழிகளையும் ஆச்சியம்மாக்குன்னு ஒரு இடம் இருக்குது, ஒரு பேர் இருக்குது. அவங்களோட பிளேஸ்க்கு யாராலையும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அப்படி ஒரு திறமையான நடிகை அவங்க. வளரும் போதே ஒரு வறுமையில் வளர்ந்து இவ்வளோ தூரம் அந்த இடத்த பிடிச்சிருக்காங்க மக்கள் மனசுலங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். பல மொழிகளையும் பல்வேறு விதமான விருதுகள் வாங்கியிருக்காங்க. இதுவே எங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயமா இருக்குது இப்போ வரைக்கும். ஸோ உங்களை மாதிரி நாங்களும் ரொம்ப ஆர்வமாக ஒரு ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் என்ன பண்ண போறீங்க அடுத்தடுத்து நாங்களும் காத்துட்ருக்கோம். எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கணுங்கிறது எங்களோட ஆசையும் கூட. இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு Dinamalar சார்பில் நன்றியும் வணக்கமும். Thank you.
வணக்கம், ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.